அதாவது நம்ம ஒரு வருஷம் இந்த வருஷம் நம்ம ஜக்காத்துக்கு கொடுத்துட்டோம் அடுத்த வருஷம் அதே பொருள் கொடுக்கணும்னு கேட்டால் தங்கம் வெள்ளி அதே போல ஆடு மாடு கால்நடைகளுக்கு வருஷா வருஷம் கொடுக்கணும் அறுவடைகளுக்கு வருஷ வருஷம் இல்லை அறுவடைகளுக்கு வருடா வருடம் இல்லை ஏன்னா அல்லாஹ் குரான்ல நேரடியா சொல்றான் அறுவடைகளுக்கு அன்றைய தினமே உங்கள் கூ என்னது இதை கொடுத்துருங்கன்றா அறுவடைகளுக்கு அன்றைய தினமே என்ன செஞ்சு கொடுத்து எண்டைக்கு அறுவடை வருதோ அன்றைக்கு கொடுத்துருங்க அப்படின்னு நல்லா தலை சொல்கிறான் இந்த கட்டளையை வேறு எதுக்கு போடலாம் அன்றைக்கு கொடுங்கன்னு சொல்லி எதுக்கு சொல்லலை தங்கத்துக்கு சொல்லலை வெள்ளிக்கு சொல்லலை எதுக்கும் சொல்லலை தங்கம் உங்கள்கிட்ட இப்போ கிடைச்சிதுன்னா அன்றைக்கே கொடுங்க ஹசாதுன்றது கிடைக்கிற நாள் ஹசாதுன்றது என்னது கிடைக்கிற நாள் இப்போ உங்களுக்கு விவசாயம் கிடைச்சிட்டு ஒரு வருஷம் ஆகிட்டாது ஒரு வருஷம் ஆகலை உடனே நீங்கள் கொடுக்குறீங்க அப்போ ஆத்து ஹக்கஹூயம் ஹசாதின்னு சொன்னால் கிடைச்ச உடனே கொடுக்குறது உடனே கொடுங்க அப்படின்னு குர்வான் கட்டளை போடலை குருவான் போட்ட கட்டளை வந்து விவசாய அறுவடையில் உடனே என்ன செஞ்சிருங்க கொடுத்துருங்க உடனே கொடுங்கன்னு அதுக்கு சொல்லிட்டு நம்ம எல்லாத்துக்கும் உடனே கொடுங்கன்னு சொல்றது எப்படி அல்ல சொன்னது விவசாய நிலத்துக்கு மட்டும்தான் விவசாய நிலத்துக்கு மட்டும்தான் உடனே கொடுங்கன்னா எதுக்கும் உடனே கொடுங்க என்ன செய்யலை சொல்லவில்லை உடனே கொடுங்க எப்படி கொடுக்குறது உடனே கொடுக்க தேவையில்லைன்னு விளங்குது கிடைச்ச உடனே கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு விளங்குது வருஷா வருஷம் கொடுக்கறதா மாசா மாசம் கொடுக்குறதா எப்படி எப்படி கொடுக்குறது அன்றை அன்றடம் கொடுக்குறதான்னு கேட்குறாங்க அன்றாடம் கொடுக்கறதாக இருந்தால் தானே உடனே கொடுங்கன்னு ஆயிருமே அன்றன்ற கொடுக்கறதா இருந்தால் உடனே கொடுங்கன்னு ஆகிரும் இப்போ அது அல்ல அது அல்ல ஆனால் எந்த கால முறையில் கொடுத்து வாரது அப்படி என்றதை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரசூல் சஹாபாக்களுடைய காலம் தொடக்கம் இன்றைய காலம் வரும் வரைக்கும் அதை ப்ராக்டிக்கலாக எப்படி நம்ம செஞ்சு வாரோம்னா வருஷ வருஷம் ஒவ்வொரு வருடம்தான் என்ன செய்கிற செஞ்சுட்டு வரோம்னு அறுவடையை தவிர மற்ற எல்லா விஷயங்களுக்கும் எப்படி ப்ராக்டிக்கல் ஒரு வடிவம் நம்ம எப்படியோ கொடுத்தாகணும் பிரக்டிக்கல் வடிவம் வந்து இந்த மாதிரியான முறையில் வருவதனால நாங்களும் முரண்படாமல் ஏன்னா இதில் இந்த இஸ்லாமிய அறிஞர்களும் முரண்பட்டது கிடையாது இன்றைக்குள்ளி ஜேப்தீன் அவருடைய முரம்பாட்டை தவிர வேற எந்த அறிஞர்கள் என்ன அதில் முரண்பட்டதே கிடையாது ஏனென்றால் ஒரு விஷயம் எங்களுக்கு கன்ஃபார்ம் அன்றைக்கு கொடுங்க என்ற கட்டளையில தங்கம் வெள்ளி இல்லை அது கன்ஃபார்ம் எங்களுக்கு கால்நடைகள் இல்லை அது அறுவடைக்கு மட்டும்தான் ஆனால் ஒரு காலம் தாழ்த்தி தான் இது கொடுக்க வேண்டி வருதுன்னு விளங்குது எனவே இது எப்படி அப்படின்றத ப்ரெக்டிக்கலாக இன்று வரைக்கும் முரண்படு இல்லாம நம்ம செஞ்சுக்கிட்டு வரக்கூடிய வழியோ எது இந்த வர்ணாவரணம் என்று எனவே அதுதான் எங்கட பெரிய ஒரு ஆதாரம் எங்களுடைய பெரிய ஒரு ஆதாரம் வந்து இந்த இஸ்லாமிய சமுதாயம் முரண்பாடு இல்லாமல் செய்து வரக்கூடிய இந்த விஷயம்தான் பெரிய ஆதாரம் இது வந்து ஜகாத்துக்கு மட்டும்தான ஆதாரம் வேண்டாம் இல்லை நிறைய இருபது முப்பது மசாலாக்கள் அப்படி என்ன செய்யலாம் நீங்கள் பார்க்கலாம் உதாரணமாக ஆமீன் சொல்கிறோம் ஒவ்வொரு தொலைகையிலேயே சத்தமிட்டு விட்டு ஆமீன்னு ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் இமாம் ஆமின்னு சொன்னா நீங்க ஆமீன் சொல்லுங்கன்னு சொல்லிக்கிறான் கிராம சத்தமிட்டு சொல்லுங்கன்னு சொல்லல சத்தமிட்டு சொல்லுங்கன்னு ரசூலங்க சொல்லல எப்படி சொல்லுங்கன்னு ரசூலங்க சொன்னத ஆதாரங்கள் இல்ல ஆனா நாங்கலாம் என்ன செய்யறோம் சத்தமிட்டு தான் என்ன செய்யறோம் சொல்றோம் சஹாபாக்களுடைய காலத்துல இருந்து சத்தமிட்டு ஆமீன் சொல்றது தான் ஹதீஸ்ல நாங்க என்ன செய்யறோம் பார்க்கிறோம் சத்தமிட்டு ஆமின்னு சொல்றத தான் நாம என்ன செய்யறோம் பார்க்கிறோம் எனவே நம்ம சத்தமிட்டு ஒரு ஆள் கேக்குறாரு ரசூலங்க சத்தமிட்டு ஆமீன் சொன்னா வந்திக்கிறாங்க வரல எனவே நான் மௌனமா தான் ஆமீன் சொல்ல போறேன் என்ன செய்ய போற அதுதான் ஹனபி என்ன செய்கிறாங்க சத்தம் இல்லாம என்ன அப்போ ஆமீன் என்ற அடிப்படையில் அதுதான் சரியான சத்தம் விட்டு ஆமீன் சொல்கிறதுக்கான எந்த செய்தியும் இல்ல தராவி தொழுகளை எல்லாரும் சத்தம் தான் என்ன செய்கிறாங்க ஓதுறாங்க ஒரு செய்தி இல்ல ரசூல் அவர்கள் தராவி தொழுகில் சத்தம் போட்டாங்க சத்தமிட்டு ஓதினாங்கன்னு இல்லை தராவி தொழுகையிலே சத்தமிட்டு ஓதினாங்க இல்லை ஆனால் நாங்கள் என்ன செய்வோம் ஜனாசா தொழுகையில் சத்தமிட்டு ஓதுறது இல்லை தராவி தொழுகையில் சத்தமிட்டு ஓதுறோம் அது எப்படி பிரிச்சோம் ரெண்டு தொழுகையிலையும் ரசூல் சல்லா அலி வல்லாம் அவர்கள் ஓதினார்கள் மட்டும்தான் வரும் ஜனாசா தொழுகையில் சத்தம் போட மாட்டோம் தராவி தொழுகையில் இரவு தொழுகையில் சத்தம் போடுவோம் சரியா அது எப்படி அது பிராக்டிக்கல் பிராக்டிக்கல் வடிவத்தை என்ன செய்யலை அந்த மாதிரி நம்ம என்ன செய்யலை செய்வது இல்லை அதே போல் ஹராம் அணிஞ்சால் நகம் கட்டக்கூடாதுன்னு என்ன செய்வோம் சொல்லுவோம் இஹ்ராம் அணிஞ்சா நகம் வெட்டக்கூடாதுன்னு எந்த செய்தியுமே இல்லை இஹ்ராம் அணிந்தால் நகம் வெட்டக்கூடாதுன்னு ஒரு லைஃபான ஹதீஸ் கூட என்னது இல்லை ஆனால் டோட்டல் இஸ்லாமிய சமுதாயமும் இஹ்ராம் அணிந்தால் நகம் வெட்டக்கூடாது அப்படின்ற அடிப்படையில் நம்ம என்ன செய்யறோம் விருந்து வரோம் இதுக்கு ஆதாரம் குருவான் சொன்னாலும் இல்லாட்டி மின்பற்றுங்கன்றதல்ல குருவான் சொன்னாலும் உள்ள ஒரு விஷயத்தை செயல் வடிவத்தில் நாங்கள் இப்படித்தான் என்ன செய்யறோம் புரிஞ்சிக்கணும் என்பதுதான் அதற்கான ஆதாரம் இது மாதிரி பல விஷயங்களுக்கு அதில் ஒன்று தான் இது எனவே வருஷா வருஷம் என்ன செய்யணும் ஒவ்வொரு வருடம் நீங்கள் கொடுத்து ஆக வேண்டும்